அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர் மாவட்டம் பட்டாபிராம் பகுதியில் உள்ள டிரான்ஸ்பார்மரில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ஆவடி கார்த்திக். கார்த்திக், வணக்கம். இந்த தீ விபத்து எப்படி ஏற்பட்டது? இந்த தீ விபத்தை சரி செய்ய என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
வணக்கம். ஆவடி அடுத்த பட்டாபிராமில் மின் பகிர்மான நிலையம் உள்ளது. இந்த மின் பகிர்மான நிலையத்துல 16,000 kVA உயரழுத்த டிரான்ஸ்பார்மரில் உள்ள ஆயிலில் மின்கசிவு காரணமாக திடீர் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இது குறித்து மின்வாரிய அதிகாரிகள் ஆவடி தீயணைப்பு நிலையத்துக்கு தகவல் தெரிவித்தார்கள். தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் ஃபேம் அடித்து தீயை அணைக்கக்கூடிய பணியில ஈடுபட்டு வந்தார்கள். இருந்த போதிலும் தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. தொடர்ந்து தீ கொழுந்துவிட்டு மளவென எரிந்து வருகிறது. வானுயர புகை எழுந்து குடியிருப்பு பகுதியை சூழ்ந்ததால் பொதுமக்களுக்கு கண்ணீரச்சல் மூச்சுத்திணறல் ஏற்பட்டிருக்கிறது. தீயை ஆவடி, அம்பத்தூர், பூந்தமல்லி மற்றும் ஆவடி மத்திய அரசுக்கு சொந்தமான தீயணைப்பு வீரர்கள் தீயை அணைக்கக்கூடிய பணியில் 1.5 மணி நேரமாக ஈடுபட்டு வந்தார்கள். இந்த தீ விபத்து காரணமாக பட்டாபிராம், இந்து கல்லூரி, சேக்காடு, தண்டுரை, கற்கஞ்சி நகர், கோபாலபுரம் உள்ளிட்ட பகுதி முழுவதும் தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டு இருளில் மூழ்கி காணப்படுகிறது. ஏற்கனவே தினந்தோறும் இரவு நேரங்களில் அறிவிக்கப்படாத மின்வெட்டு நிலை வரும் சூழலில் இந்த தீ விபத்து காரணமாக 2-3 நாட்களுக்கு மின்வெட்டு ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் அச்சம் தெரிவித்திருக்கிறார்கள். மின்தடை காரணமாக முதியவர்கள், குழந்தைகள், பெண்கள் என பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இது குறித்து பட்டாபிராம் போலீசார் தீயணைப்பு அதிகாரி மின்துறை விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவம் இப்போது ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. தீயணைப்பு வீரர்கள் ஃபோம் பீச் அடித்து சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக போராடி தற்போது தீயை கட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். தீயை தற்போது முழுவதுமாக அணைத்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்தில் ஆய்வு மேற்கொண்ட முன்னாள் அமைச்சரும் ஆவடி சட்டமன்ற உறுப்பினர் நாசர் மின்சாரத்துறை அமைச்சர் மற்றும் மின் உயர் அதிகாரிகளிடம் பேசி புதிய டிரான்ஸ்பார்மர்கள் வழங்கி இப்பகுதி மக்களுக்கு விரைவில் மின்சாரம் வழங்க அறிவுறுத்தியிருக்காரு.
முழு விவரங்களுக்கு நன்றி கார்த்திக்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.